Through your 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 mind, the word of God must reach your heart. It's just like saying, when you you eat food, you first put it, into your mouth. But if you keep it in மூலமாக வார்த்தையானது செல்ல வேண்டும் mouth உணவு சாப்பிடும் முதலாவது நாம் வாயிலே இந்த உணவை வைக்கிறோம் அந்த ஆகாரத்தை வைத்திருந்தால் நமக்கு உதவி செய்யுமா சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீர்கள் சாப்பிட்டதை எல்லாம் வாய்ப்பிலே அடக்கி அடக்கி வைத்துக் கொண்டே இருந்தால் அது பிரயோஜனம் இல்லை சோ many christians when they hear the truth they just keep it in their mind अनेक கிறிஸ்தவர்கள் சத்தியத்தை கேட்கும் பொழுது தங்கள் மனதிலேயே அவைகளை வைத்துக் கொள்கிறார்கள் and that's why it doesn't help them ஆகவே தான் அது அவர்களுக்கு ஒரு காலம் உதவி செய்வதில்லை so you must understand how this truth can come from your mind to your heart ஆகவே இந்த சத்தியமானது மனதிலிருந்து எப்படி இருதயத்திற்கு வர முடியும்

என்னை சுடைய விசுவாசிகளை பார்க்கிறேன் அதற்கு பதில் இல்லை என்று சொல்லுறேன் மற்ற சபைகளிலே உள்ள சில விசுவாசிகளை நான் பார்க்கும்பொழுது ஐயோ நம்மரே சபையிலே உள்ள விசுவாசிகளே கத்தியும் இவர்கள் எவ்வளவோ மேன்மையானவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறேன் we must not blindly imagine that because we know more truth we are better than others நாம் அதிகமான சத்தியங்களை அறிந்து மற்றவர்களை காட்டிலும் நாம் மேன்மையானவர்கள் என்று நாம் எண்ணிக் கொண்டிருக்க கூடாது as i told you there are two ways of knowing the truth சத்தியத்தை அறிந்து கொள்வதற்கு இரண்டு விதங்கள் இருக்கிறது ஒன்று மனதளவில் அறிந்து கொள்வது இன்னொன்று இதயத்திலே அறிந்து கொள்வது if you know it only in your head, யூ ஓன் பி ஃப்ரி மனிதனே மட்டும் சத்யத்தை அதிர்ந்தால் நீங்கள் விடுதலையாவது முடியாத காரியம் வென் ஜீ தே த பாட் நோயிங் த ட்ரூத் இஸ் நோயிங் ஹால் சத்யத்தை அறிவீரல் என்று இயற்றி சொல்லும்பொழுது அது இறுதியத்திலேயே சத்யத்தை அறிவிற காரியத்தை சொல்லுங்களேன் சோ ஒரு இஸ் கிரேஸ் ஆகவே எந்த விஷயத்திலேயே நாம் வித்தியாசத்தையும் பார்க்கறோம் சோ லெட்ஸ் தேர் தீவ் காட் இ நாவெஸ் இஸ் டென் லாக்ஸ் டென் லேக் த்ரூ மச் ட்ரூ சபைகளிலேயே பத்து லட்சம் செங்கல்களுக்கு சமமான சத்தியங்கள் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம் உங்களுக்கு அந்த பத்து லட்சம் செங்கல்களிலே ஆயிரம் செங்கல்களை மட்டும் எடுத்து நீங்கள் ஒரு சிறிய வீட்டை கட்டுகிறீர்கள் உள்ளது ஒரு லட்சம் செங்கல்கள் கூட தேராது அறுபதாயிரம் செங்கல்கள் தான் வைத்திருப்பார்கள் But they use all those bricks to build a house. So even though they've got less bricks than you, they've built a bigger house than you.

இந்த புத்தகத்தினை தான் நித்திய ஜீவன் ஒன்று என்று எண்ணுகிறோம் நித்திய ஜீவன் இந்த புத்தகத்தினை இல்லை திஸ் இஸ் ஒன்லி பேப்பர் அண்ட் இது பேப்பர் மையம் செய்யப்பட்டதுதான் பேப்பர் சேனல் லாய்

அவர் வந்திருந்தாலும் கூட நான் பார்க்கவில்லை சொல்லுது ஐ திங்க் இஸ் லைக் த அதே போல தான் ஜீசஸ் இஸ் பிரசன்ட் இன் தி மீட்டிங் இயேசு ஒரு கூட்டத்திலே அவர் பிரசன்னரா இருக்கிறார் யூ ஓ ஐ டிட் மீட் हिम ஐயோ இயேசு வந்தாரா நான் அவரை சந்திக்கவில்லை சொல்லுகிறேன் ஐ ஹர்ட் பிரதர் ஜாக் பட் ஐ நெவர் மெட் ஜீசஸ் நான் சவுர ஜாக் அவர் பேசுகிறதை கேட்டனால இயேசுவை பார்க்கவில்லை that இஸ் oh, the கிரேட் danger இதுதான் மிகப்பெரிய அபாயம் that you கேன் hear a godly man and not meet

அடுத்தநாள் காலையிலே வந்து பார்த்தால் அந்த பொட்டலத்தை காணும் அந்த பெட்டியை காணவில்லை Yesterday yesterday became for today நேற்று ஜனத்திலிருந்து ஐந்துறோமா என்ற நீங்கள் இன்றைக்கு தற்கரர்கள் ஆவீர்கள் you didn't take that treasure and ஏனென்றால் அந்த பொக்கிஷத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளாக அலமாரியிலே பத்திரப்படுத்தி வைக்கவில்லை Do you keep all your treasures outside your house? Even if you've got a compound outside your house, you will not keep it there. You will not only keep it inside your house, you'll keep it inside an, a cupboard and lock it. That is your heart. அதுதான் உங்களுடைய like compound உங்களுடைய மனதிலே வைப்பது

If thy word I have treasured in my heart, then I don't sin against thee. If you keep it in your mind, you'll keep on sinning. If you keep it in your heart, you will not sin. So when Jesus says knowing the truth, he's not

David was a young man. He may have written this when he was 25, I don't know. And he says, I've got more insight than all my teachers because your testimonies are my meditation. He didn't only read God's word. வார்த்தையை வார்த்தையை வாசித்தது மட்டும் மட்டும் இஸ் டீச்சர்ஸ் ரெட் ஆனால் அவனுக்கு போதித்த போதகர்களோ வாசித்து சோ யூ கேன் யங் தென் டீச்சர் வா வாலிபனாய் இருந்து உங்களுக்கு போதனை செய்ய கட்டணம் அதிகமாக செய்ய முடியும் பட் யூ அவர் உங்களுக்கு போதிக்கிறவர் வாசிக்க மட்டும் செய்கிறார் நீங்கள் அதை வாசித்து மோர் இன்சைட்

And you obey then it goes really down into your heart. And that's the next step, verse 100. I understand more than all my old elder brothers. Because I obeyed your commandment. First step, is verse 99, is meditation. And second step, verse 100, is obedience. நீங்கள் கீழ்படிந்து கீழ்படிந்தால் உங்களுக்கு அதிகமாக முதியோர்களை அதிகமாக கீழ்படுத்தும் meditation means you think about what you heard. You you say, Lord, how does that apply to me? I think, think about it. think about it. and god shows me different areas where it applies to me. No. it's not enough to meditate on god's word. we must believe it. <laughs> Jeremiah 17. We read there. Blessed is the man who trusts in the Lord, verse 5. Verse 7. That man will be like a tree, verse 8, planted by the water. Who extends its roots to the stream. <meditation of> the <Bible> the way, the way, and the leaves are always green so you must read Psalm 1 verse 2 with Jeremiah 17 7 it is not enough to meditate you must believe I trust in the Lord. My roots go into the stream. आगा। and आगा। and I get water, water all the time. I read God's word. I meditate it. And I obey. And it becomes true in my life. let pray. Let's bow our heads before God.